Hello friends, கிறிஸ்பியான பார்த்தீங்களா, சவுண்ட் கேட்குதா? இந்த மாதிரி ஒரு கிறிஸ்பியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வீட்டில் நம்ம சூப்பராக கிட்ஸுக்கு இந்த மழை டைமில் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு நல்ல பெரிய உருளைக்கிழங்காக எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீடியம் சைஸில் இருந்துச்சு, இருந்தாலுமே வீடியோக்காக நான் இதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தோல் எல்லாமே எடுத்துட்டு நீங்கள் நைஃபால் கட் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி கார்னர்ஸை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைட்லேயும் கார்னர்ஸ் கட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு விட்டு நல்லா வந்து திக் ஸ்லைஸாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஷேப்பில் நம்ம கட் பண்ணும் பொழுதும் அதே அளவுக்கு அந்த 1/4 இன்ச்சுலேருந்து அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட ஆக்சுவல் ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட் பண்ணுறதுன்னு எக்ஸிபிஷனில் ஹோம் எக்ஸிபிஷன்ஸ் போடுவாங்க இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு கிட் வாங்கினேன். இதை வச்சு தான் நான் வந்து இப்போ யூஸ் பண்ணி இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை கட் பண்ணிக்கிறேன். இது இல்லாதவங்களுக்கு தான் அந்த நைஃப் கட்டிங் எப்படின்றது நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு இதை நல்லா வந்து ஐஸ் தண்ணி, அதாவது கோல்டு வாட்டரில் போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் விட்டுடுங்க. அந்த வெள்ளையாக இருக்கிற அந்த ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் ஆகிடணும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில், நம்ம குடிக்கிற தண்ணியில் 2 தடவை அலசி எடுத்துட்டு இந்த தண்ணி வந்து வெள்ளையாக இருக்கணும், அது மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தள தளன்னு கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சரில் கொதிச்சா போதும். அதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த எடுத்து கழுவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா அடியில் 2 தடவை பெரட்டி விடுங்க. ஏன்னா அடியில் இருக்கிற உருளைக்கிழங்கு மட்டும் வேகும். அந்த மாதிரி பெரட்டி 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு நல்லா ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கிச்சன் டவலில் நல்லா பரப்பி விட்டுடுங்க. அதில் இருக்கிற ஈரம் எல்லாம் போயிடணும். இந்த மாதிரி நல்லா பரப்பிட்டு கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு இதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் இதில் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நம்ம வந்து கையால் பெரட்டி விடக்கூடாது, இந்த மாதிரி குலுக்கி விடுங்க. அப்போ தான் வந்து எதுவுமே உடையாமல் உங்களுக்கு அழகாக நல்லா வந்து இதில் அந்த கார்ன்ஃப்ளவர் ஒட்டி வரும். இப்போ அடுத்து வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயில் பொரிக்கிறது 2 தடவை பொரித்து எடுக்கணும். அப்போ தான் நம்ம கடைகளில் சாப்பிட்ற மாதிரி அந்த கிறிஸ்பான பொட்டேட்டோ ஃப்ரைஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் பொரிக்கும் போது ஆயில் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்ல மீடியமான சூட்லேயே வந்து 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. 2 நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் நல்லா ஆயிலை சூடு பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் இந்த பொரிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம், அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் அந்த சலசலப்பு அடங்கினோடனே நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நம்ம சூப்பரான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் இதுக்கு 1 டீஸ்பூன் காஷ்மீரி தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, வேணும்னா சாட் மசாலா சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்குனிங்கன்னா நல்லா தெரியும் பாருங்கள் சவுண்டு. இந்த மாதிரி உங்களுக்கு கிறிஸ்பான சவுண்டு வரும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.